அன்பு உறவுகளுக்கு வணக்கம். குழந்தைகள் குடும்பங்களின் நிறைவு, பெற்றோர்களின் முழுமை. குழந்தைகள் தின விழாவை நினைவு கூறுகின்ற பொழுது குழந்தைகளைப் போன்று கள்ளம் கபடமற்றவர்களாக, அனைவரையும் அன்பு செய்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, எதிலும் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் கள்ளமற்ற புன்முறுவலை கொண்ட குழந்தைகளாய் நாம் மாற முயற்சி செய்வோம். ஏனென்றால் பவுலடியார் தனது திருமுகத்தில் அழகாக கூறுவார், அன்பு கள்ளம் கபடமற்றது, அன்பு பொறாமை கொள்ளாது, அன்பு பொறுமை உள்ளது. இத்தகைய குணங்களை கொண்டவர்கள்தான் குழந்தைகள். எனவே இந்த குழந்தைகள் தின நாளில் நாமும் குழந்தைகளாய் மாறுவோம், குழந்தைகளை பேணுவோம். குழந்தைகள் தின வாழ்த்துக்கள்.
ஹாய் குட்டீஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லோரும் எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சிங்கிறது கடவுள் நமக்கு என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுறதுல இருக்குது. ஆனால் இப்படி ஃபாலோ பண்ணும்போது எல்லாரும் சொல்லுவாங்க அது இம்பாசிபிள் இம்பாசிபிள் இம்பாசிபிள்னு சொல்லி. ஆனால் நம்ம அந்த எல்லா நல்ல விஷயங்களையும் டெய்லி பண்ணணும். ஏன்னா அந்த வார்த்தை இம்பாசிபிள் நம்ம பார்க்கும்போது சரியாக பார்க்கணும். அதை ரெண்டாக பிரித்தோன்னா ஐ ஆம் பாசிபிள். கடவுளுடைய இதை எப்போவுமே பண்ணுங்கள். நல்ல குழந்தைங்களா இருங்க. எல்லாருக்கும் மகிழ்ச்சியை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் குழந்தைகள் நல்வாழ்த்துக்கள்.
சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது. இயேசுவும் குழந்தைகளோடு மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். குழந்தைகளோடு விளையாடினார், உறவாடினார், அவர்களுக்கு ஆசி வழங்கினார் என்பதைத்தான் இந்த இறைவார்த்தை நமக்கு கற்றுத்தருவதாக இருக்கிறது. எனவே நாமும் நம்முடைய சமூகத்தில் உள்ள குழந்தைகளை சம மாண்போடும் மதிப்போடும் அவர்களை நடத்துவோம். இயேசு நமக்கு சுட்டி காட்டியுள்ள இந்த வரிகளுக்கேற்ப அவர்களை அரவணைத்து அவர்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய பிள்ளைகளாக நாமும் மாறுவோம். அன்புக்கினியவர்களே, இன்று சிறப்பாக குழந்தைகள் தின விழாவை இன்று நம் குழந்தைகள் அனைவரும் கொண்டாடுகின்ற வேளையில் குழந்தைகளை அன்பொழுக அவர்களை அரவணைத்து அன்போடு அவர்களோடு பழகுவோம், அவர்களை மதிப்போம், அவர்களுக்குரிய நல்ல பண்புகளை கற்றுக் கொடுத்து எதிர்கால தலைவர்களாக அவர்களை உருவாக்குவோம். அனைவருக்கும் நன்றி. இனிய குழந்தைகள் தின விழா நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகள் என்றாலே மகிழ்ச்சியோடு இருப்பவர்கள், கள்ளம் கபடமற்ற மனநிலை உடையவர்கள், ஏதாவது நடந்திருந்தால் கூட உடனே அதை மறந்துவிட்டு சிரித்து மகிழக்கூடியவர்கள், எப்பொழுதுமே விளையாட்டுத்தனமாக இருப்பவர்கள் என்று பலவற்றை நம்மால் சொல்ல முடியும் குழந்தைகளை பற்றி.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கூட குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று சொல்வதே நாம் எல்லோரும் அவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். எனவே அவர்களை அன்பு செய்யவும், அவர்களை புரிந்து கொள்ளவும், அவர்களுடைய தேவையை நிறைவேற்றவும், அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படவும் நாம் கடமையோடு அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த குழந்தைகள் தின விழாவை சிறப்பிக்கக்கூடிய நாம் அவர்களை நல்ல முறையிலே உபசரிக்கவும், அவர்களின் மனதை புரிந்து கொண்டு அவர்களுக்காக நாம் வாழவும் நம்மை நாம் தயார் செய்வோம். அனைவருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள்.
அன்பு குழந்தைகளே, பாசமிகு அருள்பணியாளர்களே, சிறார் வழிகாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். குழந்தை பருவத்தின் ஒவ்வொரு தருணங்களும் கொண்டாடப்பட வேண்டியவை, வேக வேகமாக கடந்து செல்லக்கூடியது அல்ல. குழந்தைகள் குழந்தைகளாக வாழ பெற்றோரும் பெரியோரும் உதவி செய்வோம். குழந்தைகள் தினத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.